வணக்கம் அன்பு விவசாய நண்பர்களே, நான் உங்கள் முத்துக்குமரன் பேசுகிறேன். விவசாயத்தில் நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய பயிர்களில் கொஞ்சம் மாறுபட்டு செய்யக்கூடிய நபர்களை பார்த்தாவே எனக்கு பாராட்டுன்னு தோணும். ஏன்னு கேட்டால், ஒரு பயிர் பண்ணிட்டு இருக்கும்போதே அது கூடுதலாக வேற ஒரு பயிர் பண்ணி வருமானம் ஈட்டுறதுங்கிறது ஒரு பெரிய மிகப்பெரிய புத்திசாலித்தனம். அந்த ஒரு புத்திசாலித்தனத்தை செய்யக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் உண்மையாலுமே நான் ஒரு பாராட்டு தெரிவிப்பேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் பார்க்க வந்திருக்க தோட்டம் ரோஸு, தக்காளி ரோஸு போட்டிருக்காரு. இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா தக்காளி ரோஸு, பட்டன்னு, அதே மாதிரி பன்னீர் எல்லாமே போட்டிருக்காரு. மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு. பார்க்கும்போதே கண்ணில் ஒத்திக்கணும் போல இருக்குது, அந்த அளவுக்கு பயிர் பண்ணியிருக்காரு. பாருங்க, அழகாக வந்து ட்ரிப் எடுத்து ஒவ்வொரு பயிருக்கும் கரெக்டாக ட்ரிப் எடுத்திருக்காரு. ட்ரிப்பு போட்டு ட்ரிப்பில் கரெக்டாக உரம் விட்டுக்கிட்டு அருமையாக பண்ணியிருக்காரு. மெயினாக இதில் வந்து இந்த ரோஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து சாம்பல் நோய் அதிகமாக வரும், பார்த்தீங்கன்னாவே தெரியும். மருந்து இப்போ தான் நேற்று தான் அடிச்சிருக்காரு இந்த விவசாயி. இந்த பட்டத்தில் வர நோய் தான் அது. அதிகமாக வந்து பேன் தாக்கம், இலை சுருக்கம் அதிகமாக இருக்கும். இந்த ரோஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இலைப்பேன், செம்பேன், அதே மாதிரி சாம்பல் நோய் அதிகமாக காணப்படும். அதுக்கு மட்டும் கரெக்டான மருந்து அடித்தோம்னா வச்சிங்களேன், அதிகமான அரும்பு எடுக்கும், அதிகமாக வந்து நம்ம மகசூல் எடுக்க முடியும். இந்த விவசாயி ஒரு நாளைக்கு 5லேருந்து 20 கிலோ வரையிலும் பூ போட்டுட்ருக்காரு. நல்ல சீசன் டைமாக இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு கிலோ 500 ரூபா 1000 ரூபா கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு பணப்பயிர் இது. ஒரு பாக்கு மரம் மட்டும் வச்சுட்டு அது கூட பயிர் பண்ணாமல் இருந்துட்டு இருக்கிற விவசாயிங்களுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்குது அந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற தகவல் உங்களுக்கு உபயோகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கும் தெரிவித்து நம்ம கடைக்கு வர சொல்லுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நேராக நம்ம கடைக்கு வாங்க. முத்துக்குமரன் அக்ரிமார்ட், கடையன் 1, வனவாசி வணிக வளாகம், பகடுப்பட்டு பெரிய ரோடு, கருமந்துறை. மேலும் தொடர்புக்கு 9500740272. நன்றி, வணக்கம் மக்களே.